Hi friends, இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்க மசாலா பொருட்களை வச்சுட்டு சிம்பிளான இறால் தவா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் மீடியம் சைஸ் இறால் தான் வந்து எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் இறாலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதை வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு மேலே ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வேறு எந்த ஃப்ரை மசாலாவும் சேர்க்க வேணாம். அப்புறம் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் போல் லெமன் ஜூஸும் போட்டுக்கிறேன். இது சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே அடுத்ததாக வந்து நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, மைதா சேர்க்க வேண்டாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நிறைய எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதை விடையும் இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் மேலே போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய்லாம் அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும். இது வந்து சாம்பார் சாதம், தால், பருப்பு குழம்பு இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு, ரசம் சாதத்துக்குலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மசாலா தான், வீட்டில் இருக்க மசாலா பொருட்களை வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான இறாலாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இறால் தவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.